ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் கேப்டன் சாரோட மகனான சண்முக பாண்டியன் நடிப்பில் நேற்று வெளியான படைத்தலைவன் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் நடிப்பில் வெளியான தக்லைஃப் திரைப்படத்தோட வசூலிக்க சவால் விடும் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்குது. அதாவது இந்த ஒரு வீடியோவில் நேற்று தக்லைஃப் திரைப்படம் தமிழகத்தில் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருந்தது, அதே போல படைத்தலைவன் திரைப்படம் முதல் நாளில் தமிழகம் மற்றும் வேர்ல்டு வைடா எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோ டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி படைத்தலைவன் திரைப்படம் பார்த்தவங்க படம் எப்படி இருக்கு, ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லை அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு திரைப்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் சாரை கொண்டு வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, முதலாவதாக படைத்தலைவன் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாளில் தமிழகத்தில் மட்டுமே ஐம்பது லட்சத்திற்கு மேலே கலெக்ஷன் வந்து பண்ணியிருந்தது. அதே போல் நேற்று தக்லைஃப் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது லட்சம் வரையும் தான் கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்குது. அதிக பொருட்செலவில் எடுக்கப்பட்டுள்ள தக்லைஃப் திரைப்படத்திற்கு டப் கொடுக்கும் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படைத்தலைவன் திரைப்படம் நல்ல ஒரு கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்குது. அதாவது முதல் நாளில் படைத்தலைவன் திரைப்படம் தமிழகத்தில் ஐம்பது லட்சமும் உலக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே ஐம்பத்தி நான்கு லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதாவது டே ஒன்ல படைத்தலைவன் திரைப்படம் ஒன்றரை கோடி வரையும் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்குது. ஸோ அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.